ونعوذ بالله من أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا. أما بعد، فاتقوا الله عباد الله حق التقوى وراقبوه في السر والنجوى. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஷஅபான் மாதம் முதலாம் திகதி முதலாம் வாரம் நடைபெற்ற மஸ்ஜிது நபவியிலே நடைபெற்ற ஹுத்பா பேருரையை இமாம் அப்துல் முஹ்சின் முஹம்மத் பின் காசிம் அவர்கள் நிகழ்த்தினார்கள். அந்த உரையின் தலைப்பு அல் ஹபீத் அல் ஹாஃபில் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வின் திருநாமங்களாகிய பாதுகா பாதுகாவலன் என்கின்ற திருநாமங்களின் நிழலிலே என்கின்ற தலைப்பிலே இமாம் அப்துல் முஹ்சின் முஹம்மது அல் காசிம் அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள். எனவே அல்லாஹுடைய அந்த திருநாமங்கள் எங்களுடைய வாழ்க்கையோடு ஒரு முஸ்லிமோடு எந்த அளவுக்கு தொடர்பாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய திருநாமங்களை அவனுடைய திருப்பண்புகளை ஒரு முஃமின் விளங்கி அவன் செயற்படுகின்ற அடிப்படையில் தான் அவனுடைய அந்த அடிமைத்துவம், அல்லாஹுவை அல்லாஹுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய அந்த தன்மை, அதே போன்று அல்லாஹுவோடு அவன் பெறுகின்ற நெருக்கம், இவை அனைத்துமே ஒரு மனிதன் அல்லாஹுவை அவனுடைய திருநாமங்கள் அவனுடைய திருப்பண்புகளின் ஊடாக அவன் அல்லாஹுவை விளங்கி வைக்கின்ற அளவிற்குத்தான் அவனுடைய அந்தஸ்து உயர்கின்றது என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய திருநாமங்களை பற்றி கூறுகின்ற நேரத்திலே, இன்ன லில்லாஹி திஸ்அத்தன் வ திஸ்ஈன இஸ்மன் மன் அஹ்ஸாஹா தஹலல் ஜன்னah. அல்லாஹு தஆலாவிற்கு தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றன. பொதுவாகவே அல்லாஹுவுக்கு அதை விடவும் அதிகமான திருநாமங்கள் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றன. அவைகளை யாரெல்லாம் விளங்கி அதை சரியாக அறிந்து விளங்கி மரணம் செய்து தேற்படுகின்றார்களோ தஹலல் ஜன்னா, அவர் சுவர்க்கம் நுழைவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். எனவே அல்லாஹுடைய திருநாமங்கள் என்பது அல்லாஹுவை விளங்கிக் கொள்வதற்கு, ஒரு அடியான் அல்லாஹுடைய மகத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு அந்த அல்லாஹுடைய திருநாமங்கள் திருப்பண்புகளை ஒரு மனிதன் விளங்கி இருக்க வேண்டி இருக்கின்றது. எனவே அல்லாஹுடைய திருநாமங்கள் திருப்பண்புகளின் வெளிப்பாடாகத்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான், அல்லாஹுல்லதி ஹலக சப்அ சமாவாத்தின் மினல் அர்தி மிஸ்லஹுன்ன. அல்லாஹ்வே இந்த ஏழு வானங்களையும் படைத்தான், அதே போன்று பூமிகளிலும் அந்த அளவிற்கு படைத்திருக்கின்றான். யதனஸ்ஸலுல் அம்ரு பைனஹுன்ன, அல்லாஹ்வுடைய கட்டளை அவைகளுக்கிடையிலே இறங்குகின்றன. லிதஅலமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர் வ அன்னல்லாஹ கத் அஹாத பிகுல்லி ஷைஇன் இல்மா. எதற்காக அல்லாஹ் தஆலா இந்த வானம் பூமியை படைத்தான், அவைகளிலே அல்லாஹ் அவனுடைய கட்டளைகளை அவன் பிறப்பிக்கின்றான் என்று என்றால், லிதஅலமு அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர், அல்லாஹு தஆலா அனைத்தின் மீதும் சக்தி பெற்றவன், அல்லாஹு தாலா எல்லா விடயங்களையும் அவனுடைய அறிவால் சூழ்ந்து இருக்கின்றான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உங்களையும் படைத்து இந்த வானம் பூமியையும் படைத்து என்னுடைய அதிகாரங்களை நான் பிறப்பித்திருக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே நாங்கள் இந்த வானம் பூமி அல்லாஹுடைய படைப்பினங்களை நாங்கள் பார்க்கின்ற போது அல்லாஹுடைய வல்லமை எங்களுக்கு புரிய வேண்டும். அல்லாஹுடைய திருப்பண்புகள் திருநாமங்கள் நாங்கள் அவைகளை உணர வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா எங்களிடத்திலே எதிர்பார்க்கின்றான். எனவே அதன் அடிப்படையிலே அல்லாஹுடைய முக்கியமான இரண்டு திருநாமங்கள் தான் அல் ஹபீத் அல் ஹாஃபில். இரண்டுமே ஒரே அர்த்தத்தை தரக்கூடியதுதான், பாதுகாவலன் என்கின்ற அந்த திருநாமம். எனவே அல்லாஹுடைய பாதுகாப்பு என்பது இந்த உலகம் அல்லாஹுடைய பாதுகாப்பால் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா கூறுகின்றான், இன்னல்லாஹ யும்சிக்கு ஸமாவாதி வல் அர்த அன் தஸூலா. அல்லாஹு தாலா இந்த வானம் பூமியை அவன் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கின்றான், அவனுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கின்றான். அன் தஸூலா, அவைகள் நீங்கி செல்லாமல் அவைகளை அவனுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கின்றான். வல இன்சாலதா இன் அம்சகஹுமா மின் அஹதின் மின் பஅதிஹி. அந்த வானம் பூமி இரண்டும் அப்படியே நிலை குலைந்து செல்லும் செல்லுமாக இருந்தால் அதை யாராலும் அதை பிடிக்க முடியாது என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே இந்த வானம் பூமி அது இந்த வானம் பூமி அதனுடைய எல்லா எல்லா கட்டுக்கோப்பும் அல்லாஹுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்றன என்பதை அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதே போன்று இந்த வானம் பூமியை பரிக பராமரிப்பது, அதை பாதுகாத்து இருப்பது என்பது அல்லாஹுக்கு இலகுவான காரியம், அது கஷ்டமான காரியம் கிடையாது. வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹுடைய குருசி என்று சொல்லக்கூடிய இந்த சிம்மாசனம் இந்த வானம் பூமியை விடவும் பிரமாண்டமானதாக இருக்கின்றது. வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா. அந்த வானம் பூமியை பாதுகாப்பது என்பது அல்லாஹுக்கு கஷ்டமான காரியம் கிடையாது. வஹுவல் அலியுல் அலீம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். சூரா ஆயத்துல் குர்சியிலே, சூரா பக்கராவிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற ஒரு முக்கியமான செய்தியா இருக்கின்றது. எனவே அல்லாஹுடைய குருசியே இந்த வானம் பூமியை விடவும் பிரமாண்டமானதாக இருக்கின்றது. எனவே இந்த வானம் பூமியை பாதுகாப்பது என்பது அல்லாஹுக்கு இலகுவான காரியம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த இந்த வானம் பூமியிலே இருக்கின்ற எல்லா விடயங்களும், படைப்பினங்களோடு சம்பந்தப்படுகின்ற எல்லா விடயங்களையும் அல்லாஹு தாலா பாதுகாத்திருக்கின்றான், அவைகளை அவனுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கின்றான். இன்ன ரப்பி அலா குல்லி ஷைஇன் ஹஃபீஸ். என்னுடைய ரப்பு எல்லா விடயங்களையும் பாதுகாத்து வைத்திருக்கின்றான். கத் அலிம்னா மா தன்குசுல் அர்து மின்ஹும் வஇந்தனா கிதாபன் ஹஃபீல். எந்த அளவிற்கென்று சொன்னால், ஒரு மனிதன் மரணித்து அவன் பூமியின் கீழ் அடக்கப்படுகின்று அடக்கப்பட்டு அவனுடைய உடலை பூமி அரிப்பது, அந்த உடம் உடல் பூமியோடு அப்படியே சேர்ந்து அது காணாமல் போகின்ற அந்த எல்லா விடயங்களையும் அல்லாஹு தாலா அறிந்திருக்கின்றான். உன்னுடைய ஒருவனுடைய உடல் எங்கெங்கு அது பிரிந்து செல்கின்றது என்பதை கூட நாங்கள் அதை அறிந்து வைத்திருக்கின்றோம். அது அலிம்னா மா தன்குசுல் அர்து மின்ஹும், அவருடைய பூமியில் பூமி அவருடைய உடம்பிலிருந்து எதை எதையெல்லாம் குறைக்கின்றதோ எடுக்கின்றதோ அதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். வஐந்தனா கிதாபன் ஹஃபீத், அவை அனைத்தையுமே பாதுகாத்து பதிந்து வைக்கக்கூடிய ஒரு புத்தகம் எங்களிடத்திலே இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த உலகத்திலே நடைபெறுகின்ற எல்லா விடயங்களும் அல்லாஹுடைய கண்காணிப்பிலே அல்லாஹுடைய அறிவிலே இருக்கின்றது என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே அல்லாஹுடைய பாதுகாப்பு என்பது அது அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அல்லாஹ் இந்த மனிதர்களை எந்த அளவிற்கு அல்லாஹ் எங்களை பாதுகாத்து எங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்றால், அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அல்லாஹு தாலா பாதுகாவலர்களாகிய முஅக்கிபாத் என்று சொல்லக்கூடிய மலக்குமார்களை அல்லாஹு தாலா நியமித்திருக்கின்றான். அவர்களை ஆபத்துகளில் இருந்து பாதுகாக்கக்கூடிய மலக்குமார்கள் எங்களோடு இருக்கின்றார் என்கிற விடயத்தை நாங்கள் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். லஹு முஅக்கிபாத்துன் மின் பைனி யதைஹி வ மின் கல்பிஹி, முஅக்கிபாத் என்று சொல்லக்கூடிய மலக்குமார்கள் ஒரு மனிதனோடு இருக்கின்றார்கள். மின் பைனி யதைஹி அவனுடைய முன்னாலும், வமின் கல்பிஹி அவனுடைய பின்னாலும், யஹ்ஃபதூனஹு மின் அம்ரில்லாஹ் அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி அவர்கள் அவர்களை பா அவரை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தாலா அந்த மலக்குமார்களை பற்றி கூறுகின்றான். மாமின் அபதின் இல்லா லஹு முவக்கலுன் மலக்குன் முவக்கலுன் யஹ்ஃபதுஹு ஃபீ நௌமிஹி வ யக்ததிஹி மினல் ஜின்னி வல் இன்சி வல் ஹவா. ஒவ்வொரு அடியானோடும் அவனுக்கு என்று பொறுப்பு சாட்டப்பட்ட ஒரு மலக்கு இருக்கின்றார். ஃபீ நௌமிஹி அவர் தூங்கும் போதும் அவர் அவன் விழித்திருக்கின்ற போதும் ஜின்கள் இருந்தும் மனிதர்கள் இருந்தும் அதே போன்று எல்லா விசஜந்துக்கள் இருந்தும் பாதுகாக்கக்கூடிய ஒரு மலக்கு ஒரு மனிதனோடு இருக்கின்றார் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அல்லாஹு தாலா எந்த அளவிற்கு அல்லாஹுடைய அருட்கொடையை எங்களுக்கு வழங்கி இருக்கின்றான். பாதுகாப்பு என்பது ஒரு முக்கியமான அருட்கொடையாக இருக்கின்றது. அந்த அருட்கொடை அல்லாஹு தாலா எங்களுக்கு மிகவும் பரிபூர்ணமாக வழங்கி இருக்கின்றதை காண முடியுமாக இருக்கின்றது. இன்குல்லு நப்சின் லம்மா அலைஹா ஹாஃபில். அதே போன்று ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்கின்ற எல்லா செயற்பாடுகளையும் பதிவதற்கென்று அல்லாஹு தாலா மலக்குமார்களை வைத்திருக்கின்றான். நல்ல செயற்பாடுகளை அதே நல்ல செயல்களை அதே போன்று தீய செயல்களை, நல்ல செயல்களை பதிவதற்கென்று வலது புறத்திலே ஒரு மலக்கையும் தீய செயல்களை பதிவதற்கு இடது புறத்திலே ஒரு மலக்கையும் கிராமன் காத்திபின் சங்கைக்குரிய அந்த எழுத்தாளர்களாகிய மலக்குமார்களை அல்லாஹு தாலா நியமித்திருக்கின்றான்.
எனவே அல்லாஹு தாலா அவனுடைய பிரமாண்டமான பட படைப்பாகிய அந்த மலை மலக்குமார்களை வைத்தே எங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான் என்கின்ற விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் நாங்கள் தனிமையில் இருக்கின்ற நேரத்திலே நாங்கள் முக்கியமாக எங்களுடைய சிந்தனையில் எடுக்க வேண்டிய ஒரு விடயம்தான், எங்களோடு அந்த கண்ணியமான படைப்பினங்கள் அல்லாஹுடைய அடியார்கள் மலக்குமார்கள் எங்களோடு இருக்கின்றார்கள். நாங்கள் செய்கின்ற செயல்கள் ஒவ்வொன்றையும் அவர்கள் பதிகின்றார்கள். அல்லாஹு தாலா எங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் என்கின்ற ஒரு எண்ணம் எங்களோடு இருக்க வேண்டும். அதனோடு அந்த சங்கையான மலக்குமார்களும் எங்களோடு இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு உணர்வும் ஒரு அடியானிடத்திலே இருக்க வேண்டும். அவன் எந்த செயலை செய்கின்ற போதும், ஒரு தீமையை செய்ய எத்தனிக்கின்ற போது அவனுடைய உள்ளத்திலே இந்த எண்ணம் தோன்ற வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹு தஆலா எங்களை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்ற ஒரு பெரிய ஒரு அற்கொடை அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு என்பது. எனவே அல்லாஹுடைய பாதுகாப்பை பெறுகின்ற நாங்கள் அதற்குரிய கடமைகளை நாங்கள் செய்ய வேண்டும். அந்த கடமைகளை செய்கின்ற போதுதான் அல்லாஹு தாலா எங்களை உரிய முறையிலே பாதுகாப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இஹ்ஃபதில்லாஹ. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு வசியத்தாக, ஒரு உபதேசமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் தான், இஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதுக்க. நீங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை, அல்லாஹு தாலா உங்களுக்கு விதித்திருக்கின்ற பணித்திருக்கின்ற கட்டளைகளை நீங்கள் சரியான முறையிலே பேணி நடங்கள். அல்லாஹ் ஏவியவற்றை நீங்கள் எடுத்து நடந்து தவிர் தவிர்த்த தவிர்க்கின்ற விடயத்தை நாங்கள் தவிர்த்து நடந்து கொள்ளுங்கள். யஹ்ஃபதுக்க, அல்லாஹு தாலா உங்களை பாதுகாப்பான். உங்களுடைய மார்க்கத்தை, உங்களுடைய உலக வாழ்க்கை, அதே போன்று உங்களுடைய குடும்பத்தை அனைத்தையும் அல்லாஹு தாலா பாதுகாப்பான். இஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதுக்க, நீங்கள் அல்லாஹுடைய அல்லாஹ் ஏவுகின்ற விடயங்களை பாதுகாத்து நடவுங்கள். யஹ்ஃபதுக்க, அல்லாஹு தாலா உங்களை பாதுகாப்பான். யஹ்ஃபதில்லாஹ தஜித்ஹு துஜாஹக், நீங்கள் அல்லாஹுடைய கட்டளைகளை பாதுகாத்து நடப்பீர்களாக இருந்தால் அல்லாஹு தாலா அல்லாஹு தாலாவை உங்களுடைய முன்னிலையிலே நீங்கள் கண்டு கொள்வீர்கள். அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு நேரடியாக வரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள். எனவே பாதுகாப்பு என்பது அல்லாஹ் எங்களுக்கு ஒரு அருட்கொடையாக தந்திருக்கின்றான். எனவே அந்த அருட்கொடையை பெறுவதற்கு தகுதியானவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். எவ்வாறு அவனுடைய கட்டளைகளை நாங்கள் எடுத்து நடந்து, அதே போன்று அவன் தவி தவிர்க்கின்ற விடயங்களை தவிர்த்து நடக்கின்ற அடியார்களாக நாங்கள் இருக்க வேண்டும். எனவே அல்லாஹுடைய பாதுகாப்பை நாங்கள் பார்க்கின்ற போது அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே பல வரலாறுகளை குறிப்பிட்டிருக்கின்றான். நபி சொல் நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா எந்த விதம் எந்த விதத்திலே பாதுகாப்பை வழங்கினான், அவர்களுடைய இக்கட்டான அவர்களுடைய துன்பகரமான நிலைமைகளிலே அல்லாஹு தாலா அவர்களை எவ்வாறு பாதுகாத்தான். அவர்கள் அல்லாஹுவோடு நெருங்கிய தொடர்பிலே இருந்தார்கள். அவருடைய கஷ்டங்களின் போது அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நெருங்கினார்கள். அல்லாஹ் அவர்களை எவ்வாறு பாதுகாத்தான் என்கின்ற வரலாறுகளை நாங்கள் அல் குர்ஆனிலே பார்க்கின்றோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிகவும் கொடூரமான நெருப்பிலே அவர்கள் தூக்கி எறியப்படுகின்றார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் அல்லாஹ்வோடு நெருங்குகின்றார்கள். பாதுகாவலனாகிய அல்லாஹ்விடத்திலே ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹுவே எங்களுக்கு போதுமானவன், அவனே சிறந்த பாதுகாவலன் என்கின்ற அந்த வார்த்தை அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹு தாலா நெருப்பிலிருந்து அவர்களை பாதுகாக்கின்றான். எந்த அளவிற்கென்றால் அந்த நெருப்பு அவருக்கு குளிரானதாகவும் சாந்தமானதாகவும், யா நாரு கூனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹிம், அல்லாஹு தாலா நெருப்பை பார்த்து கட்டளை இடுகின்றான், ஏ நெருப்பே, நீ இப்ராஹிமுக்கு கூனி பர்தன் குளிராகவும் வசலாமன் சாந்தமானதாகவும் மாறிவிடு என்று அல்லாஹு தாலா கட்டளை இடுகின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கொடூரமான நெருப்பிலே அவர்கள் எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் குளிரோடும் சாந்தத்தோடும் இருந்தார்கள் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது. அதே போன்று நபி இப்ரா நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறை பார்க்கின்றோம். அவர்கள் அல்லாஹுடைய கட்டளைக்கு அவர்கள் சிரம் சாய்க்கின்றார்கள். அவர்களை அல்லாஹுக்காக அவர்கள் அறுத்து பலியிடுவதற்கு அவர்கள் சம்மதிக்கின்றார்கள். இஃப் அல் மா துஅமர், நீங்கள் நீங்கள் ஏவப்பட்டதை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று அருது அருமை தந்தையே, சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், என்னை பொறுமையாளர்கள் கண்டு கொள்வீர்கள் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த பொறுமைக்கு அந்த பெருமைக்கான வெகுமதியாக அல்லாஹு தாலா சுவர்க்கத்தில் இருந்து ஒரு ஆட்டை அல்லாஹு தாலா வழங்கி அதை அறுத்து பலியிடுமாறு கட்டளை இருக்கின்றார். அதே போல நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஅவா செய்கின்றார்கள். அவருடைய கூட்டத்தினர், கட்டுக்கடங்காத கூட்டத்தினர், ஆத் கூட்டத்தினர் அவர்களை அவர்களுக்கு தீங்கிழைப்பதாக அவர்கள் சபமிடுகின்றார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? ஃபஇன் தவல்லவ் ஃபகத் அப்லக்துக்கும் மா உர்சில்து பிஹி இலைக்கும், நீங்கள் புறமுதுகு காட்டுவீர்களாக இருந்தால் என்னுடைய கடமை முடிந்து விட்டது. ஃபகத் அப்லக்துக்கும், நான் எத்தி வைத்து விட்டேன். மா உர்சில்து பிஹி இலைக்கும், என்னிடத்திலே வழங்கப்பட்ட அந்த தூது பணியை நான் எத்தி வைத்து விட்டேன். வயஸ்தக்லிஃபு ரப்பி கௌமன் கைரக்கும், அல்லாஹு தாலா நீங்கள் அல்லாத ஒரு வேறு கூட்டத்தை இந்த உலகத்திலே பிரதிநிதியாக மாற்றுவான். வலா ததுரூனஹு ஷைஅன், நீங்கள் அல்லாஹுவுக்கு எந்த தீங்கையும் விளைக்க முடியாது. இன்ன ரப்பி அலா குல்லி ஷைஇன் ஹஃபீஸ், அல்லாஹு தாலா எல்லா விடயத்தையும் பாதுகாக்கக்கூடியவன், என்னை உங்களுடைய தீங்கிலிருந்து பாதுகாக்கக்கூடியவன் என்று நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த ஆத் கூட்டத்துக்கு நடந்த செய்தியை நாங்கள் அறிகின்றோம். அதே போன்று நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். அவருடைய சகோதரர்கள் அவர்களை அவருடைய தந்தையிடம் பாதுகாப்பதாக கூறி அழைத்து சென்று விட்டு அவர்களுக்கு துரோகம் செய்கின்றார்கள். அந்த நேரத்திலே யூசுப் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன கூறுகின்றார்கள்? அல்லாஹு கைருன் ஹாஃபிலா வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், அல்லாஹுவே சிறந்த பாதுகாவலன், அவன்தான் இரக்கம் காட்டுவர்களுக்கெல்லாம் மிக இரக்கம் காட்டுவான் என்று அவர்கள் கூறு கூறி அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பொறுப்பு சாட்டுகின்றார்கள். எனவே அவர்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய சகோதரனையும் அல்லாஹு தாலா பாதுகாத்து மீட்டுக் கொடுத்த வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் பச்சிளம் பாலனாக இருக்கின்ற நிலைமையிலே அவர்களை நதியிலே போடுமாறு அவர்களுடைய தாய்க்கு கட்டளை வருகின்றது. அல்லாஹு தாலா பாதுகாப்பான் என்கின்ற உறுதியோடு அவர்கள் அந்த நதியிலே அவருடைய பிள்ளையை போடுகின்றார்கள். அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறந்த முறையிலே பாதுகாத்து அவருடைய தாயிடத்திலே ஒப்படைக்கின்ற வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அவர்களை மீன் விழுங்குகின்றது. அந்த மீனுடைய வயிற்றிலே அவர்கள், அந்த மீனுடைய இரவிலே இருளிலே அவர்கள் இருந்தவர்களாக அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு இருக்கின்றார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, சுப்ஹானக், நீ மிகவும் தூய்மையானவன், இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்கள் ஒருவனாகிவிட்டேன் என்கின்ற அந்த துஆவை நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹு தாலா அதற்கு பதிலளிக்கின்றான். ஃபஸ்தஜப்னா லஹு, அவருடைய பிரார்த்தனையை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். வனஜ்ஜைனாஹு மினல் கம், அவர்கள் இருக்கின்ற அந்த துன்பகரமான நிலைமையிலிருந்து நாங்கள் அவரை பாதுகாத்தோம். வகதாலிக நுஞ்சில் முஃமினீன், அவ்வாறுதான் நாங்கள் முஃமினான அடியார்களை பாதுகாப்போம் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். ஃபனபத்னாஹு பில் அராஇ வஹுவ சகீம் வஅன்பத்னா அலைஹி ஷஜரத்தன் மின் யக்தீன். அல்லாஹு தாலா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீண்ட வயிற்றிலே இருந்து அவர்கள் வெளியெடுத்து அவர்கள் உண்பதற்காக ஒரு மரத்தை கூட அந்த இடத்திலே அல்லாஹு தாலா வளர வைத்தான் என்று அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். எனவே நபிமார்கள் அவர்களுடைய துன்பகரமான நிலைமைகளிலே அவர்கள் அல்லாஹுவிடத்திலே நெருங்கினார்கள். அதிலே எங்களுக்கு ஒரு நல்ல முன்மாதிரி இருக்கின்றது. துன்பம் மேடுகின்ற போது நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் நெருங்குவோமாக இருந்தால், அல்லாஹ்விடத்திலே நாங்கள் தவக்குல் வைப்போமாக இருந்தால் அல்லாஹு தாலா எங்களை அந்த துன்பத்தில் இருந்து எங்களுக்கு விடுதலை வழங்குவான், எங்களை பாதுகாப்பான். இவை அனைத்தும் இந்த நபிமார்களுடைய வரலாறு, அது எங்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் பார்க்கின்றோம், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பிரமாண்டமான ஆட்சி அதிகாரம் அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. ஜின்களை அல்லாஹு தாலா அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுக்கின்றான். வசக்கரல்லாஹு லஹுல் ஜின்ன தஅ்தமிரு பிஅம்ரிஹி வதஸ்னஉ லஹுல் அஜாயிப். அந்த ஜின்கள் அவர்களுடைய கட்டளைக்கு அவர்கள் அடிபணிந்தவர்களாக மிகவும் ஆச்சரியமான அற்புதமான விடயங்களை அவர்களுக்கு செய்து கொடுத்தார்கள். அல்லாஹு தாலா அந்த ஜின்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்த விதமான தீங்கும் இழைக்காமல் அல்லாஹு தாலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாதுகாத்தான். எந்த அளவிற்கென்றால் அந்த ஜின்கள் அந்த ஜின்கள் மீது முழு அதிகாரம் கொண்டவர்களாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். விரும்பினால் அவர்களை சிறைப்படுத்துவார்கள், விரும்பினால் அவர்களை விட்டு வைப்பார்கள் என்கின்ற அளவிற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு அதிகாரத்தை அல்லாஹு தாலா வழங்கினார். அதே நிலை அதே நேரத்திலே அந்த ஜின்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த தீங்கையும் ஏற்படுத்தாமல் அல்லாஹ் பாதுகாத்தான் என்கின்ற வரலாறை பார்க்கின்றோம். வமின ஷயாத்தீனி மையகூசூன வயஅமலூன அமலன் தூன தாலிக், ஷைத்தான்களிலே அவர்கள் கடலிலே சென்று மூழ்கி முத்தெடுத்து வருவார்கள். அதே போன்று ஆச்சரியமான பிரமாண்டமான வேலைகளை அவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்து கொடுப்பார்கள். வகுன்னா லஹும் ஹாஃபிலீன், நாங்கள் அவர்களை பாதுகாத்து வைத்தோம். அந்த ஷைத்தான்களை விட்டும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நடத்தி வைத்தோம். அந்த ஷைத்தான்களை ஒரு பாதுகாப்பான நிலைமையிலே நாங்கள் வைத்திருந்தோம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று நாங்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். அவர் யூதர்கள் அவர்களுக்கு எவ்வளவு துன்பங்களை வழங்குகின்றார்கள், அவர்களை கொலை செய்வதற்கு அவர்கள் எத்தனிக்கின்றார்கள். அந்த நிலைமையிலே அல்லாஹ் தஆலா அவர்களை உயிரோடு வானத்துக்கு உயர்த்தி கொள்கின்றான். வமா கதலூஹு வமா ஸலபூ, அந்த யூதர்கள் அவர்களை கொலை செய்யவும் இல்லை, வமா ஸலபூஹு, அவரை சிலுவையில் அறையவும் இல்லை. வலாக்கின் சுப்பிஹலஹும், அவர்களுக்கு மாற்ற அவர்களுக்கு வேறு ஒன்று அவர்களுக்கு காட்டி கொடுக்கப்பட்டது என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அடுத்ததாக இறுதி நபியாகிய எங்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவர்களை பாதுகாப்பதாக பாதுகாப்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே அவர்களுக்கு வாக்களித்து விட்டான். வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ், மனிதர்களிலிருந்து அல்லாஹு தாலா உங்களை பாதுகாப்பான் என்று அல்லாஹு தாலா ஒரு உறுதிமொழியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிவிட்டான். எனவே அவர் மனிதர்கள் என்ன தீங்கிழைக்க நினைத்தாலும் அவர்களை கொலை செய்வதற்கு முடியாது என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே வாக்குறுதியாக நபி அவர்களுக்கு வழங்கிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். ஜாபிர் அலைஹி ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், தாத்துர் ரிகா என்று சொல்லக்கூடிய அந்த யுத்தம் முடிந்து சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த யுத்தத்திலே இருந்து திரும்பி வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பள்ளத்தாக்கை அடைந்து அவர்கள் அந்த பள்ளத்தாக்கிலே பல மரங்கள் காணப்படுகின்றன. எனவே ஒவ்வொருவரும் அந்த மரத்தின் அடிவாரத்திலே அவர்கள் நிழல் நிழல் எடுப்பதற்காக ஓய்வெடுப்பதற்காக ஒவ்வொருவரும் ஒரு ஒரு மரத்தின் நிழலிலே இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மரத்திலே அவருடைய வாளை அவர்கள் கொழுவி விட்டு அவர்கள் மரத்தின் அடிவாரத்திலே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்போது ஒரு முஷ்ரிக்கான மனிதன் வந்து அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொங்க வைக்க வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த வாளை எடுத்து அதை அதன் அதை உருவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்றான். அத்தகாஃபுனி என்று நபி அவர்களை பார்த்து கேட்கின்றான். நபி அவர்கள் கண் விழித்து பார்க்கின்றார்கள். ஒரு மனிதனுடைய கையிலே வாள் இருக்கின்றது. அவன் அத்தகாஃபுனி, நீ எனக்கு பயப்படுகின்றாயா என்று கேட்கின்றார். அப்போது நபி அவர்கள் கூறுகின்றார்கள், லா, இல்லை என்று கூறுகின்றார். ஃபமன் யம்னஉனி மின்க ஃபமன் யம்னஉக மின்னி, என்னிடமிருந்து யார் உன்னை பாதுகாப்பான் என்று அந்த மனிதன் நபி அவர்களிடத்தை கேட்கின்றான். அல்லாஹு யம்னஉனி மின்க, அல்லாஹ் என்னிடமிருந்து உன்னிடமிருந்து என்னை பாதுகாப்பான் என்று நபி அவர்கள் கூறியதும் அந்த மனிதனுடைய தடு அந்த மனிதன் தடுமாறி அவனுடைய கையிலே இருந்து வாள் கீழே விழுகின்றது என்கின்ற வரலாறை பார்க்கின்றோம். இங்கு நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறுதியான அந்த ஈமானை காண முடியுமாக இருக்கின்றது. அவர்கள் மனிதர்களை பார்த்து பயப்படவில்லை, அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் என்கின்ற அந்த தவக்குல் நபி அவர்களிடத்திலே உறுதியாக இருந்ததை காண முடியுமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் அல்லாஹ் நாங்கள் அல்லாஹுடைய கட்டளைகளை நாங்கள் சரியாக நிறைவேற்றுவோமாக இருந்தால் எங்களுக்கு அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான் என்கின்ற அந்த தவக்குல் எங்களிடத்திலே வந்துவிடும். அதே போன்று எங்களுக்கு வழங்கப்பட்ட இறுதி வேதம் பரிபூர்ணமாகிய அந்த அல் குர்ஆனை பற்றி அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்ற போது, இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன், நாங்கள் தான் இந்த அல் குர்ஆனை இறக்கி வைத்தோம், வ இன்னா லஹு லஹாஃபிதூன், நாங்கள் தான் இந்த அல் குர்ஆனை பாதுகாப்போம் என்று அல்லாஹ் தஆலா உறுதிமொழி வழங்கிவிட்டான். எனவே பார்க்கின்றோம், இன்று வரைக்கும் அல் குர்ஆன் எங்களுடைய கரங்களிலே இருக்கின்றது. அதிலே எந்த விதமான குறைச்சல்களோ கூட்டல்களோ மாற்றங்களோ ஏற்படுத்தப்படவில்லை. அது அன்று இறங்கியது போன்று இன்று வரைக்கும் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் அதை பாதுகாக்கின்ற பொறுப்பை அல்லாஹ் எடுத்திருப்பதாக அல் குர்ஆனிலே கூறிவிட்டான். فَإِنَّهُ لَكِتَابٌ عَزِيزٌ لَا يَأْتِيهِ الْبَاطِلُ مِنْ بَيْنِ يَدَيْهِ وَلَا مِنْ خَلْفِهِ. அது கண்ணியமான புத்தகம், அதிலே பாத்தில் வந்து விடாது, எந்த விதமான உட்புகுத்தல்களும் ஏற்படாது என்பதை அல்லாஹு தஆலா அந்த அல் குர்ஆனுக்கு கூறிவிட்டான். நாங்கள் வேறு வேதங்களை பார்க்கின்ற போது அதிலே கூட்டல் குறைச்சல்களை செய்து அந்த வேதங்களை அடியோடு மாற்றிவிட்டார்கள் என்கின்ற வரலாறை பார்க்கின்றோம். ஆனாலும் அல் குர்ஆனை அல்லாஹ் பாதுகாப்பதாக வாக்களித்து விட்டான். எனவே இன்று வரைக்கும் பாதுகாக்கப்பட்ட வேதமாக அல் குர்ஆன் இருக்கின்றது. எனவே அது அல்லாஹுடைய பாதுகாப்பாக இருக்கின்றது. அதே போன்று நாங்கள் பார்க்கின்றோம், இந்த வானத்தை அல்லாஹு தஆலா பாதுகாத்திருக்கின்றதாக கூறுகின்றான். இன்னா ஸையன்னா ஸமாஅ துன்யா பிஸீனத்தினில் கவாகிப் வஹிஃப்லன் மின் குல்லி ஷைத்தானின் மாரித். நாங்கள் இந்த வானத்தை நாங்கள் நட்சத்திரங்களை கொண்டு அலங்கரித்திருக்கின்றோம். அதே போன்று இந்த நட்சத்திரங்களை ஷைத்தான்கள் இருந்து பாது வானத்தை பாதுகாக்கின்ற எரிகற்களாகவும் இந்த நட்சத்திரங்களை வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றார். எனவே முதலாவது வானத்திலே பேசப்படுகின்ற மலக்குமார்கள் பேசுகின்ற விடயங்களை ஒத்து கேட்பதற்காக ஷைத்தான்கள் செல்கின்றார்கள். அதை அவர்களை விரட்டி அடிப்பதற்காக அல்லாஹு தாலா இந்த நட்சத்திரங்களை வைத்திருக்கின்றான் என்று கூறுகின்றான். அதே போன்று நாங்கள் எப்போதும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை வேண்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் தூங்குகின்ற போது எங்களுடைய எல்லா நிலைமைகளிலும் தூங்குகின்ற போது, அதே போன்று பகல் பொழுதிலே இரவு பொழுதிலே எல்லா பொழுதுகளிலும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுவதற்கான பிரார்த்தனைகளை துஆக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஹ்ஃபஸ்னி மின் பைனி யதைய வ மின் கல்ஃபி வ அன் மின் பைனி யதைய வ மின் கல்ஃபி வ அன் யமீனி வ அன் வ மின் ஃபௌகி. யா அல்லாஹ், என்னை முன்னாலும் பின்னாலும், என்னுடைய வலது புறத்தாலும் இடது புறத்தாலும், என்னுடைய மேற்புறத்தாலும் என்னுடைய கீழ்ப்புறத்தாலும் நான் தீங்கிழைக்கப்படுவதற்கும் என்னை பாதுகாப்பாயாக என்கின்ற துஆ காலை மாலை திக்ரிலே வருகின்றது. அதே போன்று நாங்கள் ஆயத்துல் குர்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஓதுமாறு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். மன் கரஅ ஆயத்துல் குர்சி இந்த நௌமிஹி, எவர் தூங்குகின்ற போது ஆயத்துல் குர்சியை ஓதுகின்றாரோ, லம் யஸல் அலைஹி மின் அல்லாஹி ஹாஃபில், அல்லாஹ்விடம் இருந்து அவருக்கு ஒரு பாதுகாவலர் இருந்து கொண்டே இருப்பார். வல வலம் யக்ருபு ஷைத்தானுன் ஹத்தா யுஸ்பிஹ், அவர் காலை அடையும் வரை அவரை ஷைத்தான் நெருங்க மாட்டாது என்று புகாரிலே வருகின்ற ஹதீஸை பார்க்கின்றோம். தூங்க செல்லுகின்ற போது நாங்கள் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை தேடி ஆயத்துல் குர்சியை நாங்கள் ஓத வேண்டும். அதே போன்று தூங்குகின்ற நேரத்திலே பிஸ்மிக ரப்பி வலஅது ஜம்பி வபிக அர்ஃபஉஹு இன் அம்சக்த நஃப்ஸி ஃபர்ஹம்ஹா வ இன் அர்சல்தஹா ஃபஹ்ஃபத்ஹா பிமா தஹ்ஃபது பிஹி இபாதக ஸாலிஹீன் என்று சொல்லக்கூடிய இந்த துஆவை நாங்கள் ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போன்று நிறைய துஆக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹு தாலா எங்களை பாதுகாக்கின்றான். அது அல்லாஹ்வுடைய ஒரு பெரிய அருட்கொடையாக இருக்கின்றது. எனவே அதற்கு பிரதிபலம், அதற்கு பிரதியீடாக நாங்கள் அல்லாஹுவை நேசிக்க வேண்டும். எங்களை பாதுகாக்கக்கூடிய, எங்களுக்கு அருட்கொடைகளை வழங்கி இருக்கின்ற அல்லாஹுவை நாங்கள் நேசிக்க வேண்டும், அவனுக்கு கட்டுப்பட வேண்டும். அவனை அழகிய முறையிலே நாங்கள் வணங்குவது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹுடைய பாதுகாப்பு மீது எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை வர வேண்டும். அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான் என்கின்ற உறுதியான தவக்குல் எங்களிடத்திலே வர வேண்டும். அதே நேரத்திலே அதற்குரிய காரணிகள் நாங்கள் செய்ய வேண்டும். பாதுகாப்புக்கான நடவடிக்கைகளை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு கொரோனா என்பது ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறது. எனவே அதற்குரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே நாங்கள் அல்லாஹ்விடத்திலே தவக்குல் வைத்து அந்த தவக்குல்லை உறுதியாகவும் இருக்க வேண்டும். இந்த இரண்டு விடயங்களையும் நாங்கள் சரியான முறையிலே நாங்கள் பேலன்ஸ் பண்ணி செல்வதன் மூலமாகத்தான் ஒரு சிறந்த முஸ்லிமாக வாழ முடியும். எனவே அல்லாஹுடைய பாதுகாப்பு என்பது ஒரு பெரும் அருட்கொடையாக இருக்கின்றது. அது அல்லாஹுடைய திருப்பண்புகளிலே உள்ள ஒன்றாக இருக்கின்றது. அல் ஹஃபீல் என்று சொல்லக்கூடியது, அல் ஹாஃபில் என்பது அல்லாஹுடைய திருப்பண்பாக இருக்கின்றது. அல்லாஹுடைய பாதுகாப்பு என்பது எங்களுக்கு இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா அந்த பாதுகாப்பை அழகான முறையிலே எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றான். எனவே அல்லாஹுடைய இந்த திருநாமங்களை விளங்கி, அல்லாஹுடைய மகத்துவத்தை விளங்கி வாழுகின்ற நல்லடியார்களாக அல்லாஹு தாலா எம் அனைவரும் எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.